Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நதியும் பெண்தானோ. பெண்கள்னாலே இந்த சமூகத்தில் தைரியமாக இருக்கணுங்கிறத தாண்டி இந்த பொன்னியோட அம்மா நதியை எடுத்துக்காட்டாக வச்சு இந்த பொன்னிக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லியிருக்காங்க. அந்த அறிவுரை என்னன்னு நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நதியும் பெண்தானோ. உக்கிரமான மாலை வெயில் சற்று தணித்திருந்த போதும் அந்தி வெயிலின் தாக்கத்தில் அவளுக்குள் உடல் வேர்த்து கசகசகவே செய்தது. அவள் தினமும் அதிகாலை 5 மணிக்கே எழுந்து வாசல் பெருக்கி குளித்து 7 மணிக்கெல்லாம் சமையலை செய்து முடித்து விடுவாள். இடையே ஹோட்டலில் கேஷியர் வேலை பார்க்கும் கணவர், பள்ளியில் படிக்கும் மகள் இருவருக்கும் செய்ய வேண்டிய பணிகளையும் கவனித்து விடுவாள். அனைவருக்கும் தனித்தனியே மதிய உணவுக்கும் டிபன் பாக்ஸ் பேக் செய்து வைத்துவிட்டு அவசரமாக 2 வாய் சாப்பிட்டுவிட்டு 7:45க்கு அருகில் இருக்கும் பேருந்து நிறுத்தம் வந்து விடுவாள். அவள் வேலை செய்யும் கம்பெனியின் ஆம்னி வேன் அங்கே வரும். ஒரு சில சமயங்களில் அவள் வருவதற்குள் கம்பெனி வேன் போய்விடும். அப்புறம் அவள் 2 பஸ் மாறிதான் போக வேண்டும். அந்த சமயங்களில் அடித்து பிடித்து கூட்ட நெரிசலில் சிக்கி அவள் பயணிக்க வேண்டி இருக்கும். மாலை வேலை முடிய தாமதமானால் அவள் கம்பெனி வேனுக்கு வர முடியாமல் போகும். அப்போதும் வெளியே வந்து அதே சிரமமான பேருந்து பயணம் செய்து வீட்டுக்கு வருவாள். பேருந்து நிறுத்தத்தில் இருந்து வீட்டிற்கு போகும் வழியில் வீட்டில் போய் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி தான் வழக்கமாக யோசிப்பாள். ஏதாவது கீரை, காய்கறி, மளிகை சாமான் என்று வாங்கி கொண்டு நடப்பாள். அன்றும் அவள் அதுபோல கூட்டம் நிறைந்த அந்த கடைவீதியையும் பலவிதமான மனிதர்களையும், குறிப்பாக வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பி செல்லுகின்ற அவளை போன்ற பெண்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டே நடந்தாள். பொதுவான வேலைக்கு போகும் பெண்களுக்கு ஆடை அணிகிற விஷயத்தில் வீட்டில் இருப்பது போல சுதந்திரமாக விருப்பம் போல அணிவது கடினமே. 4 பேர் வேலை பார்க்கும் இடத்தில் நேர்த்தியாக உடுத்த வேண்டுமென்னு இருக்கிறதுலேயே நல்ல புடவையாய் அல்லது சுடிதாராய் உடுத்திக்கிட்டு போக வேண்டி இருக்கும். குறைந்தபட்சம் தலையை சீவி ஏதாவது ஒரு பூ அல்லது கிளிப் போட்டு முகத்தையும் சற்று ஒப்பனைப்படுத்தி சின்னதா ஸ்டிக்கர் போட்டு அல்லது குங்குமம் வைத்து கொண்டு போகணும். அவளை போலவே இருப்பதை வைத்து எளிமையாக ஒப்பனை செய்து கொள்பவர்களும் இருக்கிறார்கள். மற்றபடி அழகு நிலையம் போய் ஒப்பனை செய்து கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்படி சிந்தனையோடு அவள் சாலையோரம் நடந்து கொண்டிருக்கும் போது எதிரே ஒரு தடியன் சைக்கிளில் வேகமாக அவளை மோதுவது போல வந்தான். கடைசி நிமிஷத்தில் அவனை கவனித்து சட்டென்று அவள் விலகி நின்றாள். ஆனால் அவனிடமிருந்து விலகிய நேரத்தில் சற்று தடுமாறி பக்கவாட்டில் நடந்து வந்த ஒரு வயதான அம்மா மீது மோதிவிட்டாள். அவள் மோதிய வேகத்தில் அந்த அம்மாவும் விழப்போக அவள் சமாளித்து அவரை தாங்கி பிடித்து கொண்டாள். சாரிம்மா, கவனிக்கல, அந்த ஆள் என் மேலே இடிக்கிற மாதிரி வந்தான், அதான் உங்க மேலே நான் மோதிட்டேன், மன்னிச்சிடுங்க. பரவாயில்லம்மா, இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க பாதுகாப்பா வெளியே போயிட்டு வர்றது பெரிய விஷயமா இருக்கு. இந்த குடிகாரன் திருட்டு பசங்க கிட்ட சிக்காம வீடு போய் சேர வேண்டியிருக்கு, என்ன செய்யறது?
அதற்குள் போதையில் தாறுமாறாக சைக்கிளை ஓட்டி கொண்டு வந்தவன் வேகமாக போய்விட்டான். அந்த அம்மா சொன்னது பற்றி அவளும் யோசித்தாள். ஆமாம், பெண்கள் பொது இடத்தில் நடந்து செல்லும்போது இந்த மாதிரி பல சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. பெண்களை காட்சி பொருளாக அல்லது கவர்ச்சி பொருளாக மட்டுமே பார்க்கிற மனிதர்கள் அந்த பெண்களும் நம்மை போல உணர்வுகள் உள்ள ஜீவன் என்று நினைப்பதில்லை. அவர்கள் ரசிக்கின்ற அந்த பெண் அந்த நேரத்தில் சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறாளா, மன வருத்தத்தில் இருக்கிறாளா, அல்லது மாதா மாதம் வருகின்ற வயிறு வலி உடல் வலியில் சிரமப்படுகிறாளா, இப்படி எதுவுமே தெரியாமல் அவரவர் மனதுக்கு தோணியபடி ஒரு பெண்ணின் வெளித்தோற்றத்தை மட்டும் வைத்து பார்க்கிறார்கள். அவள் காதுபட சிலர் பெண்களை வர்ணித்து பேசுவதை கேட்டிருக்கிறாள். அந்த வார்த்தைகளை கேட்க அவள் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் இப்படி வக்கிரமாக சிந்திக்கிறார்கள் என்று கோபம் கூட வரும். என்ன செய்வது, இப்படியும் சில மனிதர்களின் பேச்சுக்களை பார்வைகளை சகித்து கொண்டுதானே பெண்கள் தினமும் வேலைக்கு போய் வர வேண்டி இருக்கிறது. இதை பற்றி பேசி பிரச்சனையை பெரிதாக்கினால் கடைசியில் பாதிக்கப்படுவதும் பெண்களாக தான் இருக்கும். அந்த வயதான அம்மாவின் பேச்சும் தோற்றமும் அவளுடைய அம்மா அவளுக்கு சொன்னதை இப்போது ஞாபகப்படுத்தியது. அந்த காவேரி ஆற்றுக்கு பொன்னி நதின்னு ஒரு பேர் இருக்கு. அது குடகுமலையில் புறப்பட்டு கடலை சேருகிற வரைக்கும் பல காடு மேடு பள்ளம் பாறைன்னு எல்லா தடைகளையும் தாண்டித்தான் போகணும். சில நேரம் அது அமைதியா போகலாம்னு வளைந்து நெளிந்து போகும். அதே நேரத்தில் கோபமாகிட்டா எதிரே வர தடையை எல்லாம் துவம்சம் பண்ணிட்டு ஆக்ரோஷமாகவும் போகும். அந்த காவிரி ஆறு மாதிரியே நீயும் உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் தைரியமா எல்லா பிரச்சனைகளையும் கடந்து போகணும். அதுக்குத்தான் நான் உனக்கு பொன்னின்னு பேர் வச்சிருக்கேன். அந்த வார்த்தைகள் பொன்னியின் நினைவுக்கு வந்ததும் அவளுடைய சோர்வு எல்லாம் பறந்து போனது. அந்த வயதான அம்மாவிடமிருந்து விடைபெற்று கொண்டு தெம்பாக நடக்கத் தொடங்கினாள் பொன்னி. அவளுடைய பருவ வயதில் பொன்னிக்கு அவள் அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லா பெண்களோட வாழ்க்கைக்கும் இன்றும் என்றும் பொருந்தும் இல்லையா? ஓ, அதுக்குத்தான் தலைப்பு நதியும் பெண்தானோ அப்படின்னு வச்சிருக்காங்களோ. உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வேலைக்கு போகிற பெண்களோட நிலமை ரொம்பவே மோசம். ஒரு ஒரு நாளும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வீடு வந்து சேர வேண்டியிருக்கு. பொதுவாக எல்லாருக்கும் வீட்டு பிரச்சனையே ஆயிரம் இருக்கும். இதில் வெளியில் இருக்கிற பிரச்சனையும் சந்திக்கணும்னா அப்பப்பா கேட்கவே பயமாக இருக்குது. ஒரு நதியே தன்னோட எதிர இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட நிலையை மாற்றிக்குது. அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. நிஜமாக அவங்க அம்மா சொன்ன மாதிரி தான் இருக்கணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.